இன்னைக்கு மதுரை திருப்பரங்குன்றத்துல தொல்லியல் துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி தமிழக அரசின் சார்பாக மதுரை ஆட்சியருடைய உத்தரவின்படி திருப்பரங்குன்றம் மலை மேல ஏறி தீப தூண போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாரு அளந்து பார்த்திருக்கிறாரு இதையெல்லாம் வந்து அவங்க செய்யறதுக்கு இப்போ வந்து கேஸ் இருக்குங்க திருப்பரங்குன்றத்துக்கு மேல யாருமே போகிறதுக்கு அலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு மூணு நாள் முன்னாடிதான் காவல்துறையில சொல்லியிருக்காங்க டிசிபி இனிகோ திவ்யன் அல்போன்ஸ் வந்து எல்லாரையும் அலோ பண்ண முடியாதுங்க அலோ பண்ண முடியாதுங்க சொல்லி அந்த அந்த காட்சிகள்லாம் நம்ம இன்னும் மறக்கவே இல்ல நீதிமன்ற ஆணையின்படி பத்து பேர் அனுப்புங்க அதுல என்ன கலவரம் வந்துரு போகுது அப்படின்னு சொன்ன போது அளவே பண்ணல ஆனா இன்னைக்கு மதுரை கலெக்டர் ஒரு குழுவிய மேல அமைச்சிருக்காங்க இது என்னன்னு புரியலையே எனக்கு அவங்க வந்து அங்க ஆய்வு மட்டும் செஞ்சாங்களா இல்ல ஆதாரங்களை அழிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியை எல்லாரும் கேக்குறாங்க மதுரை ஆட்சியர் மதுரை பொறுத்த வரைக்கும் அவரே இந்த திருப்பன்றம் கேஸ்ல கண்டெம்ட் அவரே வந்து ஒரு பார்ட்டி அவர் மேலேயே வருது பன்னெண்டாம் கேஸ் பெண்டிங்ல இருக்கும் பொழுது இவங்க இன்னைக்கு இதை அவசர அவசரமா பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்போ என்ன என்ன ஒரு உள்நோக்கத்தோட இதெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற கேள்விக்கு இந்த மக்கள் விரோத இந்து விரோத திமுக அரசும் மதுரை ஆட்சியரும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் இந்த வீடியோ மூலமா மத்திய அரசுக்கு நான் இதை கோரிக்கையாவே வச்சுக்கிறேன் திருப்பங்குன்றத்துல போக வேண்டியவங்க மேலே போக உரிமை உள்ளவர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது நீதிமன்ற தீர்ப்பு அவமதிக்கப்படுகிறது எப்ப கேஸ் வந்து நிலுவையில இருக்கோ எப்படி உங்களால மலை மேல ஏற போச்சு அப்படி யாருக்கு அங்க மலை மேல ஏறுவதற்கான அனுமதி இருக்கிறது அப்படிங்கறது மதுரை ஆட்சியாளரும் இந்த மக்கள் விரோத தமிழக அரசும் தெளிவுபடுத்த வேண்டும் திமுக தரப்புல தீர்ப்பு சொன்ன நீதிபதியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இன்னொரு பக்கம் வந்து தீபத்தூணே கிடையாது அது நில அளவைகள் அப்படின்னா நீங்க வந்து கனிமொழியிலிருந்து எல்லாருமே பெரிய பெரிய தலைவர்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பிரச்சாரத்துக்கு நடுவுல இப்ப போனவங்க இந்த தூணுடைய உண்மைத்தன்மையை கண்டறிய போனாங்களா இல்ல வேற ஏதாவது ஆதாரத்தை கலைக்க போனாங்களா நான் ஊரே நீதிமன்றத்துடைய போய் அந்த ஆய்வை கூட பண்ணணும் நீதி அரசர் சுவாமிநாதன் அவர்கள் சிஐபிஎஃப் மேல போய் அங்க போய் அதை பார்த்து ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னாரு அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது உத்தரவு இருக்கா நீங்களா வந்து எதுக்காக மேல போனீங்க அப்படிங்கறத கண்டிப்பா தெளிவுபடுத்தணும் மத்திய அரசு இந்த மாதிரி விஷயங்கள்ல உடனடியாக தலையிட்டு எந்த விதமான முறைகேடும் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கறத அவங்க வந்து உறுதிப்படுத்தணும்